victorhugo-வின் lesmiserables காவியத்தில் நாயகன் jeanvaljean-இன் வாழ்க்கையில் ஒரு சுவாரஸ்யமான திருப்பம் நிகழ்கிறது. சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பிறகும் அவர் மனதளவில் ஒரு திருடனாகவே இருக்கிறார். அன்று இரவு அவனுக்கு இரக்கத்துடன் உணவளித்த பேராயர் வீட்டில் இருந்து அவன் வெள்ளிக் கரண்டிகளை திருடுகிறான். காவலர் அவனை பிடித்து பேராயர் Myriel-இன் முன் கொணர்ந்து நிறுத்துகின்றனர். பேராயர் அந்த வெள்ளிப் பொருட்களை தானே Jean-க்கு கொடுத்ததாக கூறி இன்னும் இரு விளக்குத் தூண்களை கொடுத்து இதை மறந்து விட்டாயே என்கிறார். அற்புதமான நற்செயல். thiruvalluvar சொல்வது போலவே இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். ஆனால் திருவள்ளுவரிடம் ஒரு கேள்வி, நாம் ஏன் அவர்களை அப்படி ஒறுக்க வேண்டும், அவர்களை நாண வைக்க வேண்டும் ஐயா? ஏன்?